ஒரு காலத்துல இந்தியாவே ஏத்துக்காத இயக்கங்கள் உங்க இயக்கம். தேர்தலையே நீங்க ஏத்துக்கிட்டது இல்ல. இப்போ இந்தியாவை காக்க இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கள் கேக்குறீங்க. இது சூழ்நிலை சிக்கலா இல்ல உங்க கருத்தியல் மாற்றம்?
எங்களை பொறுத்தவரை தமிழ்நாடு என்பது இறையாண்மை உள்ள தனி நாடாக உருவாக வேண்டும் என்று கருதிய உழைத்த பெரியாரின் கொள்கையை ஏற்றுக்கொள்கிற இயக்கம். இன்னொரு பக்கம் இப்போது இருக்கிற அரசியல் சூழல், நவீன அரசியல் சூழலில் ஏற்கனவே இருக்கிற அமைப்பை மாற்றுவதற்கான முயற்சியில் இருக்கிறனா மாற்றுகிற வரை இருக்கிற அமைப்பில் தான் தொடர்ந்து இருந்தாக வேண்டும். ஒரு ஆட்சி நமக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த ஆட்சியில் தான் இருந்தாக வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்கிறோம். இந்தியாவை காப்பது என்பது இந்திய மக்களை காப்பது என்பதாகத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் இருக்கிற உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், அவர்களுக்கு எதிரான ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது என்பதும், அவர்களுக்காக உழைக்கிற, போராடுகிற, பேசுகிறவர்களை கட்டுப்படுத்துகிற, கைது செய்கிற, சிறையில் அடைக்கிற சர்வாதிகார ஆட்சியாக இருக்கிற அந்த சர்வாதிகார ஆட்சிக்கு எதிரான போராட்டம் அது இப்போது இருக்கிற அரசியல் அமைப்பில் இருந்து கொண்டு நாங்கள் போராடுகிறோம். ஆனால் எங்கள் இலக்கு என்பது இறையாண்மையுள்ள தனித்தமிழ்நாடு என்பதுதான் பெரியாரின் இலக்கு.